பழமையான மதுரையின் இதயத்தில், அதன் அற்புதமான கட்டிடக்கலைக்கு பெயர் பெற்ற நகரத்தில் கருமை மேகங்கள் திரண்டன. வரவிருக்கும் புயலை அறிவித்தன. அழகிய கோயில்களும் பரபரப்பான சந்தைகளும் கனமழை பெய்யத் தொடங்கிய போது மூச்சை பிடித்துக் கொண்ட எதிர்பார்ப்பில் இருந்தன. தெருக்கள் விரைவாக நதிகளாக மாறின. குடும்பங்கள் பாதுகாப்புக்காக ஓடிக்கொண்டிருக்கும் போது பதட்டம் பரவியது. குழப்பத்தின் நடுவிலும் ஒரு அமைதியான இருப்பு இருந்தது. மதுரையை ஒட்டியுள்ள ஒரு பாறைமலையில் இறைவன் சிவன் உறுதியுடன் நின்றார். அவரது அமைதியான முகம் அமைதியும் கருணையும் ஒளிரச் செய்தது. நகரம் குழப்பத்தில் மூழ்கியிருந்த போதும் அவர் அமைதியான சாட்சியாக அந்த நிகழ்வுகளை பார்த்து கொண்டிருந்தார். மழை தொடர்ந்து பெருக்கெடுத்து பெய்தபோது அற்புதமான ஒரு மாற்றம் நிகழ்ந்தது. மெதுவாக சிவனின் அமைதியான வலிமைக்கு பதிலளிப்பது போல் நீர் குறையத் தொடங்கியது. அலைகள் பின்னோக்கி இழுக்கப்பட்டன. பாதுகாப்பை நோக்கி ஒளிரும் ஒரு பாதை வெளிப்பட்டது. அது பயந்த பார்வையாளர்களின் கவனத்தை ஈர்த்தது. விடுதலைக்கான கண்ணீர் முகங்களில் வழிந்தது. நன்றி தெரிவித்து கைகள் உயர்த்தப்பட்டன. மேலும் மதுரையில் பெரும் பேரழிவிலிருந்து மீட்பு கிடைக்கும் என்ற நம்பிக்கை எல்லோரையும் ஆட்கொண்டது. ஒரு காலத்தில் குழப்பத்தின் விளிம்பில் இருந்த அந்த நகரம் மீண்டும் அமைதியை பெற்றது.